Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு சைவ கோலா உருண்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட நான்வெஜ் டேஸ்ட்டு மாறாமல் அதே சுவையில் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் ஒரு சைவ கோலா உருண்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். வாழைக்காய் வந்து நல்லா காயாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இதை குக்கரில் வச்சும் வேக வைக்கலாம். குக்கரில் வேக வச்சோன்னா ஒரு சில நேரம் குழஞ்சு போயிடும். அதனால் இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியும் ஒரு சிலர் வேக வைப்பாங்க. நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம், ஸ்டீம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நார்மலாக இட்லிலாம் வேக வைப்போம்ல, அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் காய் வந்து உள்ளக்க நல்லா வெந்து வந்திருக்கும். காய் நல்லா வெந்துருச்சுன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த ஸ்கின்னோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அது மாதிரி தோல் உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக பீல் ஆஃப் பண்ணி வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் காய் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா காய் வேகலைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தோல் எவ்வளோ ஈஸியாக பீல் ஆகுதுன்னு. இப்போ வேக வச்ச வாழைக்காவை தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மேஷர் இருந்ததுனாலும் மேஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. கையில் மசிக்கும் போது இந்த மாதிரி நல்லா வாழைப்பழம் மாதிரி ஈஸியாக மசிய வரணும். லைட்டாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா போதும், நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வாழைக்காயையும் மசிச்சு வச்சுக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், இது கூட 1/4 ஸ்பூன் அளவு மிளகு. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. மசாலா ப்ரிப்பரேஷன் எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதாவது 2 வாழைக்காய்க்கு சின்ன சின்ன வெங்காயமும் ஒரு 20 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, பெரிய சைஸ் இஞ்சியாக ஒரு 4 துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதே மெத்தட்லேயே நீங்கள் மட்டன் வாங்கினீங்கனாலும் கோலா உருண்டை செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட துருவின தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி அளவு துருவின தேங்காய் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். 1 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு, மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இது கூட காஞ்ச மிளகாய் 4 காஞ்ச மிளகாவும் ஒரு ஸ்பூன் அளவு தனியாவும் சேர்த்து வதக்கிடுங்க. நான் ஆல்ரெடி அதை தனியாக வதக்கி வச்சுருக்கிறதுனால இது கூட சேர்க்கலை, அதை கடைசியாக தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. மசாலா வந்து ஃபஸ்ட்டே சேர்த்து வதக்கக்கூடாது. கடைசியாக நான் சொன்னதுக்கு அப்புறமா, அதாவது தேங்காய்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்கணும். இல்லைன்னா மசாலா தீஞ்சு போயிடும். இது வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த டைமில் நான் காஞ்ச மிளகா ஆல்ரெடி வறுத்தது தான், அதனால் அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 4 காஞ்ச மிளகாவும் ஒரு ஸ்பூன் அளவு தனியாவும் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா நல்லா வறுபட்டு வந்திருக்கணும். அப்போ தான் நல்லா பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்குறேன். இதை அரைக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். துளி கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் அந்த வெங்காயத்தோட ஈரத்துலேயே நல்லா அரைஞ்சு வரணும். முதல்ல பல்ஸில் வச்சு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைப்பட்டு வரும். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா லைட்டாக கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே வரும், மேலே இருக்கிறதெல்லாம் அடியில் போகும். கரெக்டாக ஒரே ஈவனாக அரைப்பட்டு வரும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் வதக்கிறதுனால கொஞ்சமாக ஆயில் பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பல்ஸில் வச்சு 2 சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் எடுத்தோன்னா இந்த மாதிரி லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மசிச்சு வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பைண்டிங் ஏஜெண்ட்டாக 3 ஸ்பூன் அளவு பொரிகடலை மாவு சேர்த்துருக்குறேன். அதாவது பொரிகடலையை மிக்சியில் அரைச்சி நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பசைஞ்சிருங்க. இந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் தண்ணி ஊற்றவே கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வராது, உருண்டை வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். அது மாதிரி பொரிகடலையும் கரெக்டான ரேஷியோவில் சேர்க்கணும், இல்லைன்னா உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். கோலா உருண்டை சரியாக வராது. மட்டன் செய்யும்போது இதே ப்ரிப்பரேஷன் தான் செய்யணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா பசைஞ்சிட்டு கையில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் உருட்டும் போது மாவு வந்து தனித்தனியாக உதிரக்கூடாது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, இருந்தாலும் இதில் லைட்டாக ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசிறு இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 2 வாழைக்காவுக்கு ஒரு 15 அளவு கிட்ட உருண்டை கிடச்சிது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டையை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் ஹீட்டுக்கும் மேலே சூடு பண்ணிக்கோங்க, அப்போ தான் உருண்டை வந்து உடையாமல் வரும்.
இது பொரிக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு 2 உருண்டை மட்டும் போட்டு பாருங்கள். கரெக்டாக உதிராமல் வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்தடுத்து உருண்டையை சேர்த்துக்கலாம். இது உதிர ஆரம்பிச்சிருச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக பொரிகடலை மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உருண்டை உருட்டிட்டு பொரிச்சிடுங்க, கரெக்டாக இருக்கும். பொரிகடலை மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் சேர்த்தாதாங்க உருண்டை வந்து உதிராமல் வரும். அதனால தான் நான் இதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ இது வந்து உடையாமல் வந்துருச்சு. அதனால் மீதம் இருக்கிற மாவில் ஒரு 5 உருண்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். அஞ்சு அஞ்சாக பொரிச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடாய் கொள்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு பரட்டாமல் அப்படியே விட்டுடுங்க. அது எண்ணெயிலேயே நல்லா பொரியட்டும். அது மாதிரி பொரியும் போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உதிர்ந்துடும். லைட்டாக பரட்டி விட்டிங்கன்னா உதிராமல் வரணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா மணமாகவும் இருந்தது. இதே மெத்தட்லேயே நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற உருண்டை எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். வாழைக்காய் வச்சு புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடவே முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க. நிச்சயமாக கோலா உருண்டையான்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவை மாறாமல் அதே கறி கோலா உருண்டை மாதிரியே வெஜிடேரியன் கோலா உருண்டை செய்து கொடுத்து அசத்துங்க. இந்த டேஸ்டான கோலா உருண்டை ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.